கோழிப்பண்ணை உரிமையாளர்களுக்கும் குழுவில் இருக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம். சாதாரணமாக இன்றைக்கி ஒரு மஞ்சியோட ஒரு லோடு மஞ்சி 13,000 ரூபா வாங்குறாங்க. அந்த வாங்குகிற காசுக்கு தக்கன மஞ்சி கொடுத்துருக்காங்களா? எவ்வளோ கேவலமாக மஞ்சி கொடுக்க முடியுமோ, எவ்வளோ மோசமாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ மோசமாக கொடுத்துருக்குறாங்க. வெறும் நார் தான் இருக்குது. இதில் எப்படி கோழி வளர்க்குறது? வாங்குகிற காசுக்கு வந்து ஓரளவுக்கு மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் தொழில் பண்ணுங்கடா. இவ்வளோ மோசமாக வாடா மஞ்சி கொடுப்பீங்க? கேட்டால் மிஷின் ப்ராப்ளம், மயிர் ப்ராப்ளம், மட்டை ப்ராப்ளம்ன்றாங்க. 13,000 ரூபாய்க்கு கொடுத்து மஞ்சி வெறும் நார், வெறும் நார். கடந்த 1.5 வருஷமாகவே வந்து தேங்காய் குடோனில் மட்டை சும்மா தான் எடுத்துகிட்டு போனாங்க. மட்டை எடுக்கிறதுக்கு காசு, நான் வண்டிக்கு டீசலு, வண்டி வாடகை, ஒரு ஈச்சர் ஏற்றணும்னா 3000 ரூபா காசு கொடுத்து மட்டையை சும்மா கொடுத்தோம். கொண்டு போய் நல்லா தானே லாபம் சம்பாரிச்சிங்க. இப்போ டிமாண்டுலாம் இல்லை. இந்த மாதம் வரைக்கும் இருக்கும் மட்டை வரத்து இருக்கும். நான் ஆடி மாதத்துக்கு வந்து மட்டை சுத்தமாகவே இருக்காது. வரும் 80% இருந்த இப்போ இருக்கிற மட்டை அடுத்தது ஒரு 60% மட்டை வரும். இப்போயே வந்து 13,000 ரூபா வாங்கின காசுக்கு இவ்வளோ கேவலமான ஒரு பொருளை வந்து கொடுத்துருக்கீங்கன்னா நீங்களாம் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் தொழில் பண்ணுங்கடா. 13,000 ரூபா நாங்கள் காசு கொடுத்துருக்குறேன். யார்? வெறும் நார். எல்லா இடமும் அப்படியே தான். இதில் எப்படா கோழி நிற்கும்? வாங்குகிற காசு உன் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் வந்து ஆஸ்பத்திரியில் தான்டா செலவு பண்ணுவீங்க. எங்கள் வயித்தெரிச்சலை கொட்டிக்கிட்டு நீங்களாம் ஏன் இப்படி தொழில் பண்ணுறீங்க? இவன் மட்டும் ஒரு மட்டம் மில்லுக்காரங்க மட்டும் இல்லை, ஒரு 70-80% பேர் இப்படி தான் கொடுக்குறாங்க. கேட்டால் மட்டை கிடைக்கல, டிமாண்டு அப்படின்ற. மட்டையெல்லாம் கிடைக்காமலாம் கிடையாது. ஒவ்வொரு மஞ்சு மில்லும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவ்வளோ மட்டை சும்மா எடுத்துகிட்டு போன மட்டை, கசங்கல் மட்டை அவ்வளோ போட்டு வச்சுருக்குறாங்க. அவ்வளோ இருக்குது. நான் பொய்யெல்லாம் சொல்ல, நேரில் பார்த்தனால தான் நான் சொல்கிறேன் நான் இவ்வளவும். சரிங்களா? தொழில் பண்ணுறது வந்து மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் தொழில் பண்ணுங்கள். அடுத்தவங்க வயித்தெரிச்சலை கொட்டாதீங்க.
தனக்கும் மஞ்சி வாங்கினவனுக்கும் குடும்பம் இருக்குது, காசு கொடுத்து தான் வாங்கியிருக்கான். காசு வாங்கின உனக்கும் குடும்பம் இருக்குது, சரியா? நீனும் தொழில் காசு கொடுத்து தான் பண்ணுற இப்போ, சரியா? இருந்தாலும் வந்து இவ்வளோ மோசமாலாம் கொடுத்தீங்கன்னா நீனும் நல்லா இருக்க முடியாது, உங்ககிட்ட மஞ்சி வாங்கின நாங்களும் நல்லா இருக்க முடியாது.